முருகனை கிட்ட போகணும்னா மொத்தம் மூணே வழிதான். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து நான் போய் முருகனை கும்பிட்டோம்னா அடுத்த நிமிஷம் எனக்கு லாட்டரியில ஒரு கோடி விழுகணும், அடுத்த நிமிஷம் எனக்கு இது ஆகணுங்கிறதெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நான் murugan பண்ணலை, நீங்களா உருவாக்கிக்கிட்டது, சாதாரணம் கிடையாது. அதுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். முருகனை கும்பிட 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 அந்த கர்ம வினை கர்ம வினை குறையும். அது குறைய குறையத்தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். வைரமுத்து சொல்வார், பெரிய எவ்வளவு பெரிய மலை துளிக்கும் மலைக்கும் கடைசி துளி என்று ஒன்று உண்டும்பர். அது மாதிரி எவ்வளவு பெரிய கஷ்டத்துக்கும் கடைசின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து இந்த ஆத்மா பக்குவப்பட பக்குவப்பட வரும். என்னைக்குமே மனுஷனுக்கு ஒண்ணு கிடைச்சா பத்தாதே. இன்னைக்கு நான் இதுக்காக வேண்டுறேன், இது வேணும்னா போதும்னு சொல்லுவோமா முருகன்ட்ட? உன்னா வேணும், உன்னா வேணும், உன்னா வேணும். முருகான்னு சொன்னா போதும் அத்தனை தெய்வங்களையும் சொன்னதுக்குண்டான பலன் வரும். ஆஹ் போய் போய் தீர்த்தத்துல எல்லாம் குளிக்க வேண்டாம். அறுபது கோடி தீர்த்தமும் சரவணபவா எனும் மந்திரத்துள்ளடக்கம். பாவம் அதிகமா பண்ண பண்ணதான் கடவுள் மேல பயம் ஜாஸ்தி, இவ்வளவு கூட்டம் போகுது. இன்னைக்கு பாவம் ஜாஸ்தி பண்றாங்கன்னு கூட்டம் ஜாஸ்தியா போகுது. கால் கடுக்க ஒருத்தன் நின்னுகிட்டு இருப்பான் பாருங்க பின்னாடி, அவன் பின்னாடி murugan நின்னுகிட்டு இருப்பாரு. இந்த பிறவிங்கிறது வந்து நீங்க பார்த்து எடுத்தது கிடையாது. நீங்க உங்களுடைய கர்ம வினைன்னு நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு. கர்மா தீரின்னு நிறைய பேர் சொல்றோம்ல. இந்த கர்ம வினை என்னன்னா போன ஜென்மத்துல செஞ்சது, அந்த போன ஜென்மத்தினுடைய தொடர்பா இந்த ஜென்மத்துல நம்ம செஞ்சது, அப்பா அம்மாவோடது. இது மூணு கர்ம, பிராப்த சஞ்சித்த ஆகாமிய கர்மான்னு ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கு. இந்த கர்மங்கிறது கர்ம வினைங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. அதை கழிக்கிறது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து நான் போய் முருகனை கும்பிட்டோம்னா அடுத்த நிமிஷம் எனக்கு லாட்டரியில ஒரு கோடி விழுகணும், அடுத்த நிமிஷம் எனக்கு இது ஆகணுங்கிறதெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நான் murugan பண்ணலை, நீங்களா உருவாக்கிக்கிட்டது. இந்த கர்ம வினையை கலைக்கணும் அப்படின்னா வள்ளுவர் திருவ திருக்குறள் சொல்றார், உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான வலி பெயின் எதுன்னா ஊழின் பெருவலி யாவுலங்கிறார். இந்த கர்ம வினைய மாதிரி ஒரு கொடுமையான வலி உலகத்துல வேற எதுனாலையும் முடியாது. ஆனா அதை கரைக்கணும் அப்படின்னா சாதாரண கிடையாது. அதுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். முருகனை கும்பிட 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 அந்த கர்ம வினை கர்ம வினை குறையும். அது குறைய குறையத்தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்கு நம்மளுக்கு பொறுமை அவசியம். பக்தியில என்னைக்குமே பொறுமை அவசியம். நீங்க உட்கா அந்த பக்தியோட அடையாளம் என்னன்னா, நான் சாமி கும்பிட்டேன் எனக்கு நல்லது நடந்துருங்கிறதல்ல இது. சாமி முருகனை கும்பிட கும்பிட எனக்கு இந்த பிரச்சனை ஏன் வந்ததுங்கிற காரணம் உள்ள தெளிவாகும். இதனாலதான் வந்தது. பொறுமையா இருப்போம். எப்பேற்பட்ட சிக்கலும் எப்பேற்பட்ட வழியும் ஒரு நாள் குறையும். வைரமுத்து சொல்வார், பெரிய எவ்வளவு பெரிய மலை துளிக்கும் மலைக்கும் கடைசி துளி என்று ஒன்று உண்டும்பர். அது மாதிரி எவ்வளவு பெரிய கஷ்டத்துக்கும் கடைசின்னு ஒண்ணு இருக்கு.
அது வந்து இந்த ஆத்மா பக்குவப்பட பக்குவப்பட வரும். அதுக்கு பொறுமை அவசியம். ரெண்டு நாள் பூஜை பண்ணிட்டு மூணாவது நாள் இது நடக்குது, மூணாவது நாள் சோதனை வருது. இந்த சோதனை இதெல்லாம் ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, முருகனுடைய வழிபாட்டுல ரொம்ப முக்கியம். இந்த நல்லது கெட்டது பாவம் புண்ணியம் சோதனை நன்மைங்கிறதெல்லாம் தாண்டி போகணும். இருபத்தி நாலு மணி நேரம் என்னைக்குமே மனுஷனுக்கு ஒண்ணு கிடைச்சா பத்தாதே. இன்னைக்கு நான் இதுக்காக வேண்டுறேன், இது வேணும்னா போதும்னு சொல்லுவோமா முருகன்ட்ட? உன்னா வேணும், உன்னா வேணும், உன்னா வேணும். மனசு அப்படி கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு தேவைன்னு ஒண்ணு பிறக்குதோ கூடவே துன்பம்னு ஒண்ணு வந்துதான் தீரும். அது மாற்றமே கிடையாது. இப்ப இதையெல்லாம் கடந்து போகணும்னா அதுக்கு ஞானம் வேணும். அந்த ஞானம் தான் முருகன்கிட்ட கேட்கறது. அவரை உணரணும். உணர்ந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். முருகனை கிட்ட போகணும்னா மொத்தம் மூணே வழிதான். ஒண்ணு வந்து திருப்புகழ். murugan பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமானது திருப்புகழ், கந்த புராணம், ஆஹ் கந்தர் அலங்காரம், ஆஹ் அதே மாதிரி கந்தர் அனுபூதி, tiruchendur பிள்ளை தமிழ். இந்த அஞ்சு பாட்டு இருக்கு. இதுல ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொன்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா வேல்மாறல் படிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் அருணகிரிநாதர் சொல்றாரு, முருகனை கிட்ட வரணும்னா என்ன பண்ணணும், இதெல்லாம் படிக்கணும். முருகப்பெருமான் திருப்புகழ் படிங்க, எவ்வளவு பூஜை பண்ண முடியுமோ பூஜை பண்ணுங்க. அதை விட மனசு ரொம்ப முக்கியம். கோவப்படக்கூடாது, அடுத்தவன் மேல பொறாமப்படக்கூடாது, அடுத்தவன் மேல அடுத்தவனை பத்தி பேசக்கூடாது. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் பிறருக்கு நல்லது பண்ண முடியுமோ நல்லது பண்ணணும். நான் திருப்புகழ் மட்டும் படிக்கிறேன், முருகனை கும்பிடுறேன், இருக்கிறவனையெல்லாம் திட்டுவேன், நான் நல்லதே பண்ண மாட்டேன்னா murugan வரமாட்டார். இதுக்கெல்லாம் பேசிக் என்னன்னா நல்ல மனசு வேணும். நல்ல மனசுன்னா என்னன்னா, சாமி கும்பிடும் போது muruga என்னோட சேர்த்து உன்னை யாரெல்லாம் வேண்டாங்களோ அத்தனை பேர்த்தையும் நல்லா வை, யார் யாருக்கு என்னென்ன கேட்கறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் எல்லாத்தையும் கொடு. இந்த உலகத்துல பசி இருக்கக்கூடாது, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு படிக்கிற வாய்ப்பை கொடு, படிக்கிற குழந்தைக்கு நல்ல புத்தி இது. நம்மளால என்ன முடியுமோ அதுதான் பண்ணணும். தானம்னா உடனே போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அன்னதானம் பண்றது இல்லை. நம்ம சாப்பிடும்போது ஒரு பிடி, அருணகிரிநாதே சொல்றார், சாப்பிடும்போது ஒரு ஒரு வாய் உணவை அடுத்தவனுக்கு போடு. அடுத்தவன்னா யார்? மனுஷன் இல்ல, கிளி, குருவி, நாய், இந்த மாதிரி சுத்தி இருக்க ஏதாவது உனக்கு நல்லது பண்ணு. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு நல்லவனா இருக்க முடியுமோ நல்லவனா இரு. நல்லவன்னா என்னன்னா உனக்கு தெரியும் உங்ககிட்ட எதெல்லாம் கெட்டதுன்னு, அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு முருகான்னு எவ்வளவு நல்லவனா இருக்க முடியுமோ நல்லவனா இரு. முருகனை பார்க்க முடியும், தொட முடியும், பேச முடியும். சுவாமி நடமாடுவார். கேட்கலாம் கேட்கலாம். நீங்க உங்களுக்கு எந்த தாய்மொழி தாய்மொழியோ அந்த தாய்மொழியில நீங்க பாடலாம். முருகனுக்கு தமிழ்ல தான் பாடணும் இல்ல, திருப்புகழை கேட்கலாம். இங்கிலீஷ்லயே திருப்புகழ் இருக்கு, டிரான்ஸ்லேட் பண்ணி அதை பாடலாம். முயற்சி பண்ணா பாடிடலாம். இல்ல எனக்கு பாட்டு வரல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், முருகான்னு சொன்னா போதும். என்னைக்குமே வந்து முருகனுடைய நாமத்துக்கு என்ன பெருசுன்னா, கோடி இத்தனை கடவுள் பேரை சொன்னதுக்கு இவ்வளவு கடவுள் இருக்காங்க, எல்லா கடவுளையும் சேர்த்து ஒரு வார்த்தையை சொன்னா என்ன பண்ணும்? முருகான்னு சொன்னா போதும். அதான் சொல்ற, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மிகுன்றா மொழிக்கு துணை muruga எனும் நாமங்கள். முருகான்னு சொன்னா போதும் அத்தனை தெய்வங்களையும் சொன்னதுக்குண்டான பலன் வரும். ஆஹ் போய் போய் தீர்த்தத்துல எல்லாம் குளிக்க வேண்டாம். அறுபது கோடி தீர்த்தமும் சரவணபவா எனும் மந்திரத்துள்ளடக்கம். வீட்டுல இருக்கீங்க, வெளியே போய் கங்கையில குளிக்க முடியல, காவேரியில குளிக்க முடியல, ஒரு சொம்பு தண்ணி எடுத்து சரவணபவான்னு மேல ஊத்துனா கங்கை காவேரி அத்தனை நதிகளும் நம்ம உடம்புல பட்ட புண்ணியம் வரும். இவ்வளவு நேரம் சொன்னதை விட எனக்கு சொல்லணும்னு நினைச்ச பதில் இது என்னன்னா, இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல கூட்டம் ஜாஸ்தியாகுது, லட்சக்கணக்கில் கூடுறாங்க. ஜெயமோகன் ஒரு எழுத்தாளர் இருக்கார், ரொம்ப மிகப்பெரிய எழுத்தாளர். சொல்லுவாரு, பாவம் அதிகமா பண்ண பண்ணத்தான் கடவுள் மேல பயம் ஜாஸ்தி, இவ்வளவு கூட்டம் போகுது. ஆஹ் முன்னெல்லாம் ரொம்ப முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆள்லாம் போகவே மாட்டாங்க. ஏன்னா மக்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னால எவ்வளவு நல்லவனா இருக்க முடியுமோ நல்லவனா. இன்னைக்கு பாவம் ஜாஸ்தி பண்றாங்கன்னு கூட்டம் ஜாஸ்தியா போகுது. கோவில்ல போய் அவ்வளவு தப்பு பண்றாங்க சார்.
ம்.
ஒரு கோயிலுக்குள்ள போறோம், கோயிலுக்குள்ள போகும்போது ஒரு நடைமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இயல்பா நான் கடவுளை பார்த்தா மட்டும் போதும், முருகனை நான் பார்த்தா போதும், வேற எவனும் பார்க்க கூடாது, அந்த கோயில்ல நான் எவ்வளவு வேணா சீரழிக்கலாம் அப்படின்னு இதுக்கு நிர்வாகமும் பொறுப்பேற்றுக்குது. அதாவது ஒரு உள்ள போறோம், கோயிலுக்குள்ள போறோம், போய் வெளியே வந்தோடனே அங்க என்னென்ன கிடைக்குதோ சாப்பிட்டு அப்படியே அந்த குப்பையை அங்க போடுறது. உள்ள போகும்போதே கோயில்ல சுத்தங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி லட்சக்கணக்கில் பக்தர்கள் போனா அங்க கோயிலுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கு, இப்ப இப்பெல்லாம் பூஜை பண்ணணும், இப்ப எல்லாம் பண்ணணும், அத்தனையும் தடைப்பட்டு போகுது. இது இது எதுக்கு அப்படின்னா, ஒண்ணு ஒரு இங்க பக்தர்கள் வந்து எப்படின்னா, சில பேர் உணர்ந்து போறவங்க, சில பேர் அடுத்தவன் சொன்னான்னு போறவங்க, சில பேர் எல்லாரும் போறாங்கிறதுக்கா நானும் போறேங்கிறவங்க. இதுல எந்த வகைன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த விசேஷ நாட்கள்ல கோவிலுக்கு போகணுமான்னு கேட்டா உங்க பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போலாம். இல்ல என்னால கண்டிப்பா போய் tiruchendur போக முடியும்னா எங்கேயாவது tiruchendur மண்ணுல எங்கேயாவது ஓரமா நின்று முருகனை நினைங்க, அது போதும்.
ம்.
முந்தி அடிச்சு ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் கொடுத்து போறோம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, அஹ் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க முன்னாடி போறீங்க, இல்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து முன்னாடி போறீங்க, காசே இல்லாத பின்னாடி என்ன நினைப்பான்? என்ன நினைப்பான்? உடனே நம்ம சொல்லுவோம் முருகனுக்கு கண்ணு இல்லையான்னு கேட்பான்.
ம்.
இதெல்லாம் murugan உருவாக்க கிடையாது, நம்ம உருவாக்குனது.
எல்லாரும் ம்.
murugan ஒருபோதும் சொல்லலையே நீ என்கிட்ட முன்னாடி வா, விஐபி தரிசனம் போடு, ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் போடு, இதெல்லாம் murugan சொல்லவே இல்லையே. நீங்க தப்பு பண்ணிட்டு அந்த தப்ப கடவுள் மேல சாத்தக்கூடாது. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கால் கடுக்க ஒருத்தன் நின்னுகிட்டு இருப்பான் பாருங்க பின்னாடி, அவன் பின்னாடி murugan நின்னுகிட்டு இருப்பார், அவன் பின்னாடி murugan நிற்பார். இப்ப நம்ம ஸ்பெஷல் தரிசனத்தினாலேயோ என்னுடைய பகட்டை காட்டுறதுக்காகயோ நான் என்னுடைய நான் விஐபின்னு காட்டுறதுக்காகயோ நான் அடிக்கடி எல்லா பதிவுலையும் சொல்றது உண்டு, நீங்க போய் murugan ஐ பார்க்கலாம், தாராளமா போய் murugan ஐ பார்க்கலாம். murugan யாரை பார்க்கிறாருங்கிறதுல இருக்கு. murugan யாரை பார்க்கிறாரு? அப்ப murugan tiruchendurல தான் இவ்வளவு காசு கொடுத்து போய் பார்த்து அதுக்கப்புறம் தான் அங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் murugan பார்ப்பாருன்னு கேட்டா அப்ப கிடையாது. சாதா நாள்ல போங்க, எந்த ஒரு ரொம்ப கூட்டமே இல்லாத நாள்ல போய் வழிபாடு பண்ணுங்க. அங்க கோயிலுக்கு போனாலும் எவ்வளவு சுத்தமா இருக்க முடியுமோ அவ்வளவு சுத்தமா இருங்க. கோயிலுக்கு வெளியே வந்தாலும் குப்பை போடாதீங்க. ஒரு கோயில் குளிக்கிறீங்க அப்படின்னா சார், அந்த கோயிலினுடைய தீர்த்தம் எவ்வளவு புனிதமானது, இன்ன வரைக்கும் வத்தாம இருக்கு. இவ்வளவு பாவங்கள் பண்ணியும் அந்த தீர்த்தம் வத்தாம இருக்குன்னா அது அவ்வளவு பெரிய அதிசயம். அதை எவ்வளவு சுத்தமா வச்சுக்க வேண்டியது ஒரு பக்தனாகிய நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த கடமை உணர்ச்சி வேணும். பக்தியில ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொறுப்பு, கடமை, பிறர் நலன், அப்புறம்தான் என்னுடைய நலன். இது எதுவுமே எனக்கு இல்லை, என்னுடைய சுயநலம், என்னுடைய வேண்டுதல் தான் எனக்கு முக்கியம்னா அந்த பக்திங்கிறது வெறும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு வியாபார பக்தி. எனக்கு இதை கொடு, நான் உனக்கு இதை தரேன், எனக்கு இதை நிறைவேற்று, நான் உனக்கு உண்டியல்ல காணிக்க போடுறேன், ஏன்னா உனக்கு சூடம் ஏத்திட்டு எனக்கு இது செய்யு. இது அவர் என்ன ஏடிஎம் மிஷினா நீங்க போய் கார்டை போட்டுன்னு திருப்ப திருப்ப கொடுக்கறதுக்கு? நீதான் உருவாக்குன பக்திங்கிறது என்ன? தன்னை மறக்கணும். என்னை இழந்த நலம்ங்கிறார் அருணகிரிநாதர். எத்தனை பக்தர்கள் கோயில்ல போய் தன்னை மறந்துருக்கிறான்? எத்தனை பேர் கோயில்ல போய் மனசார திருப்புகழ் பாடுறாங்க? எத்தனை பேர் கோவிலுக்குள்ள போய் இறைவா நான் என்ன பாவம் பண்ணன்னு தெரியல, என் பாவத்தெல்லாம் நீ ஏத்துக்க, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், நீதான் வேணும்னு எத்தனை பேர் கேட்கிறோம்? திருப்ப திருப்ப ஆசை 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 ஆசைன்னு. முக்கியமா மூணு பேர் என்னன்னா, இப்ப காலகட்டத்துல இப்ப சமீபத்துல ஆன்மீகம் எப்படி ஆயிடுச்சுன்னா பரிகாரத்துக்குன்னே கோயில் ஆகி போச்சு. வெறும் பரிகாரம். ஜாதகத்துல எதை சொல்லிட்டாங்க அதனால நான் போனேன், பரிகாரம் பண்ணணும் பரிகாரம் பண்ணணும். சார் பரிகாரங்கிறது என்ன? எல்லா பரிகாரம் பதி பலிக்கும் அப்படின்னா பரிகாரத்துக்காக தான் கோயில்னா நம்ம இத்தனை கோயில்லாம் கட்டியிருக்க மாட்டோமே, வெறும் சுத்தி முத்தி சனீஸ்வரன் கோயில்ல கட்டியிருப்போம். நீங்க பாருங்க, நம்ம சமயத்துல எப்படி சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லா சாமியும் கும்பிட்டு கடைசியில நவகிரகத்தை கும்பிடுன்னா எல்லா கடவுளையும் தாண்டி தாண்டா உனக்கு நவகிரகம் எதுவும் பண்ணணும், முதல்ல கடவுளை கும்பிடு. நவகிரகங்கிறது நீ பண்ண கர்ம வினைக்கு ஏத்த சில விஷயங்களை உனக்கு கொடுக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி அதுகிட்ட ஒண்ணும் கிடையாது. நம்ப மாட்டாங்களே. ஏ பரிகாரம் இந்த கோயிலுக்கு போனா அந்த கோயிலுக்கு போகணுமா, இந்த விளக்கு போடணுமா, பூசணிக்கால போடணுமா, மாங்கால போடணுமா, தேங்காயில போடணுமா, நீ எதுல போட்டாலும் மனசு ஒன்றணும் சார். மனசு ஒன்றாம செய்யறது எதுவுமே பயன் இருக்காது. இன்னைக்கு நிறைய இன்னைக்கு சமீபத்துல பாருங்க, விளக்கு ஏத்தும் போது கூடி என்ன என்ன பயன்படுத்துறோங்கிறதுல இருக்கு. எனக்கு நான் இப்போ ஒரு குழந்தைக்கு, உங்க வீட்டு குழந்தைக்கு ஒரு விஷயத்த பண்றீங்க, எவ்வளவு மைன்யூட் அக்கறையோட பண்ணுவீங்க. ஆனா கடவுளுக்கு ஏத்துற விளக்கு மட்டும் கடையில எதை கொடுத்தாலும் வாங்கி ஏத்திட்டு வந்துடுறாங்க. சமீபத்துல ஒரு கோயில், பிரபலமான கோவில் குளத்துல இருக்க மீனெல்லாம் செத்து போச்சு. ஏன்னா அங்க கார்த்திகை தேவனுக்கு அத்தனை விளக்கு ஏத்திருக்காங்க, அதுல வடிஞ்சு போன எண்ணெயை குடிச்சு அந்த மீன் செத்து போயிருக்கு. அப்ப அந்த எண்ணெய் எவ்வளவு விஷமா இருந்திருக்கும். அந்த எண்ணெயை ஏத்தி இவங்க சாமி கும்பிட்டாங்கன்னா எப்படி சார் நல்லது நடக்கும்? எப்படி மேம் நல்லது நடக்கும்? அது எனக்கு அக்கறை வேண்டாமா? நான் ஒரு விளக்கு ஏத்துங்க, சுத்தமான நல்லெண்ணெயில ஏத்துங்க. என்னால அதுக்கு காசே இல்லைன்னா ஏத்தாதீங்க. யாருக்காக அதை பண்றோம்? எதுக்காக பண்றோம்? எதை பாரதியார் சொல்றாரு, ஒரு முழு விழிப்புணர்வோட செய்ய வேண்டியது பக்தி. இன்னைக்கு விழிப்புணர்வுங்கிறது சுத்தமா கிடையாது, சுத்தமா கிடையாது.
ம்.
எங்க போய் யாராவது ஏதாவது ஒரு பிரபலம் ஒரு கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா சுத்தி பின்னாடி லட்சம் பேர் போவாங்க. ஒரு பிரபலம் கழுத்துல ஒரு மாலையை போட்டாங்கன்னா அவரே மாலையை போட்டாரு, அது அவரு போட்டாரு, நீ ஏன் போடுற? உனக்கு அது தோணுச்சா?
ஆ.
உனக்கு அந்த அறிகுறி வந்துதா? நான் தான் சொல்றது, திருப்புகழ் கூடி முருகப்பெருமான் உங்களுக்குன்னு ஏதாவது திருப்புகழை படிக்க படிக்க நீ இந்த திருப்புகழை படின்னு கனவுல சொல்லுவார். அந்த திருப்புகழை தான் படிக்கணும். நான் இவ்வளவு விழிப்புணர்வோட பண்றது இன்னைக்கு காலகட்டத்துல எப்படி வந்து கிரிக்கெட்டு டிவிங்கிற மாதிரி அந்த வரிசையில ஆன்மீகத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. வேதனை தான்.
ஆ.
மாறணும், நிறைய மாறணும்.